செல்ல குழந்தையே இன்றோடு உன்னுடைய கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிந்தது என்று இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்டு முடித்த பத்தாவது நிமிடத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிஷ்டத்தை போகின்றது என் பிள்ளையே ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்களுக்குமான நன்மைகள் எல்லாம் இனிமேல் உனக்கு நடங்க தொடங்கும் என் குழந்தையே எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்லது நடந்து விடாதா என்று எதிர்பார்த்து வந்திருவிட்டேன் என் குழந்தையே மனம் முழுக்க துன்பமும் துயரமும் வேதனையும் எப்போதும் உனக்குள் இருந்த போதெல்லாம் என் குழந்தை நடந்து நாம் எப்படி இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விடுவோம் உனக்குள் இருந்த இந்த எண்ணத்தை மாற்றியது உன் வராகி நானாவேன். உன் அம்மா உனக்கு அனைத்திலும் இருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன் இந்த வாழ்க்கையை உனக்கு சொந்தமாக்கி நான் நிச்சயமாக கொடுப்பேன் எவ்வளவு வேதனைகளும் பிரச்சனைகளும் இருந்தாலும் நீ இந்த பிரச்சனையிலிருந்து உன்னை வருவேன் அது மட்டுமல்லாமல் இந்த பிரச்சனைக்கு காரணம் மாணவர்களையும் நான் வெளியில் கொண்டு வந்து விடுவேன் இதுவெல்லாம் என் பிள்ளைக்கு நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்லவா இந்த வராகி இதையெல்லாம் செய்வாளா செய்ய மாட்டாளா அவள் சொல்வது சொல்லிவிட்டு சென்று விடுவாளா நாம் வாழ்க்கையில் ஏதேனும் நடத்த பாடு இல்லையே என்று எண்ணுகின்ற மறந்து விடாதே இந்த நேரத்தில் வந்திருக்கின்றேன் என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் எல்லாம் அத்தனையுமே இனி உன்னை எப்படி வாழ வைக்கப் போகின்றது என்பதை நினைத்து நீ அத்தனையும் வருந்தாமல் உனக்கு நடக்கப் போகின்ற அத்தனை சூழ்நிலைகளையும் கண்டு இனி எது எதுவாக இருந்தாலும் அதை நம்மால் செய்ய முடியும் என்கின்ற எண்ணத்தோடு என் பிள்ளை உன்னை வாழ வைக்கத்தான் போகின்றேன் நான் உன் வாழ்க்கைக்குள் நுழைந்திருக்கின்ற இந்த நேரம் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை தீய சக்திகளும் வாழ்க்கையை விட்டு வெளியே சென்று விட்டது உனக்கு இடைஞ்சலையும் கொடுக்கின்ற இன்னலையும் ஏற்படுத்த துணிந்தவர்கள் எல்லாம் அங்கே பயந்து ஓர மூளையில் முடங்கி நிற்கின்றார்கள் எந்த காலத்திலும் உனக்கு கஷ்டங்கள் ஏற்படாதபடி நான் இந்த வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் என் குழந்தை வரப்போகின்ற ஒவ்வொன்றும் உன்னை நல்லபடியாக வாழ செய்ய போகின்றது யாரால் என் பிள்ளைக்கு கஷ்டங்கள் வந்து விட்டதாக எண்ணி அல்லது புலம்பினாயோ இன்று அவர்கள் மிக பெரிய வேதனையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அடுத்தவர்களுக்கு துரோகத்தை செய்துவிட்டு சந்தோஷமாக இருக்க முடியுமா அவரவர் பிரச்சனைகள் அவரவர்களை நிச்சயமாக பின்தொடர்ந்து வரத்தானே செய்யும் இவர்கள் செய்கின்ற என்ற ஒன்று ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக பின்னால் வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டேதான் இருக்கத்தானே செய்யும் இத்தனைக்கும் மேலாக என் பிள்ளை நீ உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களும் துயரங்களும் உன்னை வா நாட்டி வதைக்கின்ற இந்த நேரம்தான் உன்னோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றேன் என்கின்ற தெளிவை உனக்குள் கொடுத்து விட்டேன் இவர்கள் உன்னை விட்டு விலகி ஓடுவதையும் உன் கண் முன்னால் நான் காண்பித்து கொடுக்க போகின்றேன் எவ்வளவோ கஷ்டங்கள் எவ்வளவோ வேதனைகள் என்று இவை எல்லாவற்றையும் கடந்து ஒரு வாழ்க்கை உனக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய் இவர்களை நான் காண வேண்டும் என்று காணக்கூடாது நம் வாழ்க்கையில் இவர்களுக்கு இவை எந்த ஒரு இடமும் இல்லை இவர்களை காணும் போது மீண்டும் மீண்டும் நமக்குள் மனவேதனை வந்து கொண்டே இருக்கும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா அப்படி நீ யோசிக்க தொடங்கிய பிறகு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்குள் இருந்து உன்னை வெளிகொண்டு வந்து கொண்டே இருக்கின்றது நீ யார் என்று உனக்கே அது தெரியாமல் நிரூபித்திருக்கின்றது உன் வாழ்க்கையில் நீ சந்தித்தது போல வேறு யாரு பிரச்சனைகளிலும் சந்தித்ததில்லை கொண்டே செய்த துரோகம் உடனிருந்து கொண்டே உன்னை ஆட்டி படைத்த இவர்கள் என்று எல்லாமே உன்னை ஒரு காலகட்டத்தில் ஒரே ஓரத்திற்கு தள்ளிவிட்டது இனி எதுவுமே இல்லை இவர்களோடு நமக்கு என்றும் நினைக்கும் மீண்டும் மீண்டும் உனக்கு ஒரு உத்வேகம் கிடைத்தது நமக்கானதை நம்மால் நிச்சயமாக மீட்டெடுக்க முடியும் நம்மால் யாருடைய வார்த்தைகளுக்கும் நம்மை பாதிக்காது என்று அவரவர் எண்ணுகின்ற எண்ணங்களுக்கு ஏற்றவாறு அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் கையில் கிடைக்கும் போது என்ன சந்தோஷம் தேவைப்படும் என் குழந்தை அதனால் இதையெல்லாம் ஏற குறைய நீ கடந்து வந்து விட்டாய் உன் வாழ்க்கையில் இனியும் சிந்தித்த அத்தனை சோதனைகளிலிருந்தும் நீ வெளியில் வர துணிந்து விட்டாய் வருத்தப்படவோ வேதனைப்படவோ துன்பப்படவோ உன் வாழ்க்கையில் எதுவும் இல்லை இந்த நிலை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக மாற வேண்டும் இந்த சூழ்நிலையெல்லாம் உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க வேண்டும் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ இப்போதிலிருந்து எடுத்திருக்கின்ற இந்த முடிவிலிருந்து ஒருபோதும் பின் விடாதே சரியான கட்டத்தில் சரியான நேரத்தை சரியான திசையை நோக்கி என் பிள்ளை நீ பயணித்துக் கொண்டே இருக்கின்றாய் உன்னுடைய பயணத்தில் யாரெல்லாம் இடைஞ்சல்களுக்கு வருகின்றார்களோ யாரெல்லாம் உனக்கு இடையூறுகளை ஏற்படுத்துகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் சரியான நேரத்தில் தக்க தண்டனையை கொடுக்கப்படும் என்பதையும் என் குழந்தை நீ மறந்து விடாதே என் பிள்ளையே வாழ்க்கை கொடுத்த அத்தனை விஷயங்களுக்கும் பின்னாலும் நீ செய்ய ஒவ்வொரு நன்மைகளுக்கும் இருந்தும் என் வாழ்க்கையில் சில சில நேரங்களில் விஷயங்களில் என் பிள்ளை சந்தர்ப்பங்கள் உன்னை அதிகமாக ஆல யோசிக்க வைத்துவிடும் அதே நேரத்தில் நீ சற்றென்று ஒரு முடிவை எடுக்கும் போது அது உனக்கு தெளிவான முடிவை கொடுத்துவிடும் இதையெல்லாம் என் நீ எப்போது உணர்வாய் தெரியுமா எத்தனையோ பிரச்சனைகள் வந்த போதெல்லாம் அதிலிருந்து ஒரு சரியான முடிவை எடுக்க முடியாமல் நீ உனக்கென்று ஒரு விஷயங்களை சற்றென்று முடிவெடுத்த போதுதான் அதற்கான தீர்வு கிடைத்தது என்பதையும் நீ அது உன் கைகளில் கிடைக்கும் போது உணர்ந்து கொள்வாய் அம்மாவினுடைய அன்பில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நான் என்னவென்று நிச்சயமாக உனக்கு ஒரு நாள் தெரிய வந் என் தங்க பிள்ளையே இப்போது குழப்பம் இருக்கிறது என்று விஷயங்களை என் என் பிள்ளை தர நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் குழந்தை நீ விட்டு விடாதே இன்று இதையெல்லாம் கண்கூடாக வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக இனி எந்த காலகட்டத்திலும் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு கெடுதலை செய்ய நினைக்கும் போது அதற்கான துன்பங்களை அனுபவிக்க அனுபவிப்பார்கள் எப்போதும் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்த போதும் என் குழந்தை நீ செய்த உன்னுடைய ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு கை கொடுக்காமல் போனதற்கு என்ன காரணம் தெரியுமா உனக்கு துரோகங்கள் செய்தவர்கள் அத்தனை வலு வலுவனவர்கள் ஏனென்றால் அவர்களை இந்த நிலைக்கு அழைத்து வந்ததே நீதான் மனதிற்குள் நீ அத்தனை தைரியத்தை கொடுத்து விட்டாய் அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் விளையாடும்படி நீ அத்தனை இடத்தையும் கொடுத்து விட்டாய் உனக்கே தெரியாதல்லவா இவர்கள் துரோகிகள் என்று ஆனாலும் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உச்சத்தை தொடும் போதுதான் அவர்களை யாரென்று நீ புரிந்து வைத்திருக்க வேண்டும் இல்லாதது போனால் கஷ்டங்கள் இப்படிதான் உன்னை அடிக்கும் உன் வாழ்க்கை தரப்போகின்ற சந்தோஷம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டமும் வந்துவிட்டது எல்லா துன்பங்களையும் மறந்து வாழ்க்கை நீ வாழ வேண்டும் யாரெல்லாம் உன்னை வேதனைக்கு ஆளாக்கினார்களோ முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் அல்லவா நீ எப்போது மனதில் தைரியமாக இருக்கு நீ இனிமேல் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் உனக்கு துணையாக இருப்பவள் வராகியானவள் என்பதையும் புரிந்து கொண்டால் எந்த ஒரு சந்தர்ப்பங்கள் உன்னை வாழ வைக்கும் இந்த சூழ்நிலைகள் உன்னை உயர்த்தி செல்லும் அனைத்தையும் நான் நடத்தி கொடுக்கின்றேன் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு உண்டு ஓ வாராகி தாயே போற்றி போற்றி